கஜுராகோ கலைக் கோவில்கள் தொடர்கிறது. கி. பி. 950இல் இருந்து கி. பி. 1050க்குள் கஜுராகோ கோவில்கள் கட்டப்பட்டிருக்க வேண்டும். இந்திய நாட்டில் வைரச் சுரங்கம் உள்ள பன்னாவிலிருந்து வெட்டி எடுக்கப்பட்ட வெளிர் மஞ்சள் நிறக் கற்களை இக்கோவில்களில் பயன்படுத்தியுள்ளனர். கஜுராகோ என்ற உடனேயே ஒவ்வொருவரின் மனதிலும் நிழலாடுபவை காமலீலைகளை எடுத்துக் காட்டும் சிற்பங்களே. இதனை எப்படித்தான் சிற்பிகள் வடிவமைத்தார்களோ என்று வியப்படைகிறோம். இவற்றை கோவில்களில் பதித்ததற்காகக் கூறப்படும் காரணம் மின்னல் தாக்குதல்களிலிருந்து கோவில் கோபுரங்களை பாதுகாக்கவே என்பதாகும். ஆடையின்றி வாழும் மக்களின் வாழ்க்கையை கற்களிலே காட்ட நினைத்த சிற்பிகளின் புதிய முயற்சி இது என்றும் கூறுவர். அதே ஆலயத்தில் ஆடை அணிகலன்களுடன் அழகிய சிற்பங்கள் இருக்கின்றன. ஆன்மா ஆண்டவனுடன் கலப்பதைக் காட்டுவனவாக இவை அமைந்திருக்கின்றன என்று சொல்வதுண்டு. இங்கு உள்ள எல்லாக் கோவில்களுமே ஒரே மாதிரியான அமைப்பிலே கட்டப்பட்டுள்ளன. கோவிலை நீண்ட சதுரமான மேடை ஒன்றின் மீது எழுப்பியுள்ளனர். கருவறை, அர்த்த மண்டபம் முதலிய பிரிவுகள் அமைந்துள்ளன. மகா மண்டபம், ஆராதனை மண்டபத்திற்கு இடையே ஒன்றுடன் ஒன்று இணைந்து இருக்கும். மேடையில் பல கோணங்கள் கொண்ட கல் அடுக்குகளின் மேல் பெருஞ்சுவர்கள் எழுப்பி உள்ளனர். இச்சுவர்களில் இரண்டு அல்லது மூன்று வரிசைகளாக எல்லாப் பக்கங்களிலும் சிற்பங்களைப் பொருத்தியுள்ளனர். ஆங்காங்கே சாளரங்கள் உள்ளன. புறச் சுவர்களுக்கு மேலே சிறிய கோபுரங்கள் அமைந்துள்ளன. அவற்றின் மீது பொருத்தப்பட்ட வட்ட வடிவமான பெருங்கல்லின் மீது விமானங்கள் தலைக்கவசம் போல உள்ளன. தலைக்கவசங்கள் மேல் கலசங்கள் உள்ளன. ஆலயத்தின் உட்புறத்தில் ஆகம விதியைப் பின்பற்றியே அமைத்துள்ளனர். கோவில்களுக்குள் கிழக்குப் பக்கம் பார்த்த ஒரே வாயில் பல படிகள் வழியே ஏறிச் செல்லும்படி அமைந்துள்ளது. வாயிலில் கற்தோரணங்கள், விதானம் ஆகியவையும் மகா மண்டபத்தின் நான்கு மூலைகளிலும் சதுர வடிவமான தூண்கள் பெரிய கனமான உத்தரங்களால் இணைக்கப்பட்டுள்ளன. இங்குள்ள கோவில்களில் சிலவற்றில் ஐந்து முதன்மைச் சிலைகள் உள்ளன. கருவறையில் ஒன்று, மேடையில் நான்கு மூலைகளிலும் ஒவ்வொரு சிலைகள் என்று இருக்கும். இத்தகைய ஆலயங்கள் பஞ்சாயதன் என்பர். கோவிலின் புறச்சுவரின் வெளிப்புறத்தில் தெய்வ வடிவங்கள், தேவதைகள், இளந்தம்பதியர், நாக கன்னிகள், படை வீரர்கள், ரதங்கள் முதலிய கணக்கற்ற உருவங்களைக் காணலாம். கந்தாரிய மகாதேவன் கோவிலில் மட்டுமே 872 சிற்பங்கள் உள்ளன என்று கணக்கிட்டுள்ளனர். கந்தாரிய மகாதேவன் கோவில் பஞ்சாயன முறைப்படி கஜுராகோவில் அமைக்கப்பட்ட கோவிலாகும். 102 அடி நீளமும் 67 அடி அகலமும் கொண்ட இக்கோவிலில் கருவறை உருவச்சிலை மட்டுமே உள்ளது. மற்ற சிலைகள் நீக்கப்பட்டு விட்டன. இத்திருக்கோவிலில் அர்த்த மண்டபம், மண்டபம், மகா மண்டபம், வழிபாட்டு இடம், திருச்சுற்றுப்பாதை, கருவறை என ஆகம விதிப்படி 6 பிரிவுகள் உள்ளன. இக்கோவில் புறச்சுவர்களில் தேவதைகள், இசைவாணர், வாத்திய கலைஞர்கள் என பல சிற்பங்களை காணலாம். அர்த்த மண்டபத்திலும் மண்டபத்திலும் கங்கண வட்டங்களாலான விதானம், உத்தரங்கள் முதலியவை உள்ளன. தவசிகளை பூங்கொடிகள் சூழ்ந்த வனங்களில் காணலாம். கருவறை முகப்பில் முதலை வாகனம் கொண்ட கங்கா தேவியும், ஆமை வாகனமுடைய யமுனா தேவியும் காட்சி தருகின்றனர். கருவறையில் சலவைக்கல் லிங்க திருமேனி காணப்படுகிறது. கருவறையின் 8 திசைகளிலும் அஷ்டதிக்கு பாலகர்கள் உள்ளனர். புறச்சுவர்களில் பலவித அழகிய சிற்பங்களை காணலாம். மகா மண்டபத்தில் மங்கள மங்கையர் மலர்கொடிகளை தழுவி நிற்கின்றனர். மகாதேவன் கோவிலுக்கு வலப்புறத்தில் உள்ள காளி கோவிலுக்கு ஜெகதாம்பிகை கோவில் என்று பெயர். 73 அடி நீளமும் 42 அடி அகலமும் உள்ள இக்கோவிலில் வாயில் நிலையில் வைணவ சின்னங்கள் காணப்படுகின்றன. இக்கோவிலும் பஞ்சாயதன முறைப்படி அமைக்கப்பட்டுள்ளது. இக்கோவிலில் மகாதேவன் கோவிலில் உள்ளது போன்ற மண்டபம் கிடையாது. கருவறையின் தென் சுவரில் உணர்ச்சி பொங்கும் முகம் கொண்ட யமனும், மேற்கு சுவரில் 3 தலைகள் 8 கைகளுடன் காட்சி தரும் சிவனுடைய அபூர்வ சிலையும் நம் மனதை கவர்கின்றன. ஜெகதாம்பிகை கோவிலுக்கு வடக்குப்புறம் கிழக்கு நோக்கி சித்திரகுப்தன் கோவில் அமைந்துள்ளது. இதன் நீளம் 75 அடி, அகலம் 52 அடி ஆகும். சதுரமாக உள்ள மண்டபத்தின் மேல் 8 பட்டைகள் கொண்ட உத்தரங்கள் உள்ளன. நன்றி, வணக்கம். அடுத்த பகுதியில் தொடரும்.